இன்று சிறிய சிறிய தொழில் செய்கின்றவர்களெல்லாம் தங்கள் தொழிலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் இந்த இந்த ஸ்மால் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க வச்சிருக்கிற ஃபேக்ட்ரியெல்லாம் இன்றைக்கி மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால் எலக்ட்ரிசிட்டி பில் கூட, டேக்ஸ் கூட, அதே போல் மக்களுடைய அந்த அந்த உற்பத்தியாளருடைய வினைத்திறனுக்கேற்ற சம்பளம் அதிகரிப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக உற்பத்தியினுடைய காஸ்ட் அதிகமாக போகிற காரணத்தினால தான் அவங்களுடைய அந்த பொருளை விற்ப முடி விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை கருத்திலே கொண்டு அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இப்பொழுது அதாவது அரிசி விலை இந்த நாட்டில் மிக பிரதானமான பொருளாக கருதப்படுகின்றது அரிசி. அரிசி விலை சட்ட சட்ட விலை, அதாவது கண்ட்ரோல் பிரைஸ் இரநூத்தி அறுபது ரூபா என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் முந்நூற்றி பத்து ரூபா வரை முந்நூற்றி பத்து ரூபா இன்று மோலில் வாங்குகிற அரிசியுடைய விலை முந்நூற்றி பத்து ரூபாயாக இருக்கின்றது. முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பது எப்படி? நீங்கள் கடைகளில் போய் இப்போ கண்ட்ரோல் ப்ரைஸ் போகிற போய் பிடிக்கிறாங்க, நல்லது, அது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தா தான் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு இவங்க விற்க முடியும். முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு எப்படி விற்க முடியும்? இது அண்மையில் நேற்று முந்த நாள் ஏற்பட்ட ஒரு மிக துன்பகரமான ஒரு நிகழ்ச்சி. ஆகவே அரிசி விலை நிர்ணய விலை என்று நீங்கள் சொன்னாலும் அந்த அரிசி ஆலையிலே இருந்து கொடுக்கப்படுகின்ற அரிசியினுடைய விலையை நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கவில்லை. மொத்த விற்பனை செய்கின்ற மக்களுடைய அந்த அரிசி விலையை கட்டுப்படுத்துவதற்கான நிகழ்ச்சி நிலையில நீங்கள் ஈடுபட்டிருந்தால் அல்லது அவர்களை கண்ட்ரோல் பண்ணியிருந்தால் சாதாரணமாக கடையில் விற்கிறவர்களை நீங்கள் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சாதாரண கடையில் விற்கிற அரிசியை பிடிக்கிறீங்க, மோலில் கொடுக்குற அரிசியை பற்றி நீங்கள் அக்கறை எடுக்கிறீங்க இல்லை. ஆகவே இதை நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்று இலங்கையினுடைய வறுமை ஒழிப்பு, வறுமை அதாவது வறுமையான மக்கள் இருபத்தி நாலு தசம் எட்டு வீதம் இருக்கின்றார்கள். கோட்டாபாய நேரத்திலே பதிமூன்று தசமாக பதிமூன்று தசமாக இருந்தது, பதிமூன்று வீதமாக இருந்தது. இப்பொழுது அதிகரிக்கின்றது, அதிகரித்திருக்கின்றது இந்த வறுமை விகிதம். ஆகவே வறுமையை ஒழிப்பதற்கான நடவடிக்கை அஸ்வஸ்ம கொடுத்தாலும் வறுமை ஒழியப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் இன்றைக்கு உல்லாச பிரயாணம் நன்றாக வளர்ந்து வருகின்றது, அதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே உல்லாச பிரயாண துறையிலே வருகின்ற வருமானத்தையும் இந்த நாட்டினுடைய வறுமையை ஒழிப்பதற்கு ஏதான வழி வழிவகைகள் இருந்தால் அதை செய்து செய்துதான் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். விசேஷமாக தோட்டத்துறையிலே இன்று வீடுகள் கொடுக்கப்படுகின்றது, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් පමණයි ඔබතුමාට තිබෙන්නේ.
இந்த வீடுகள் வீடுகள் கடந்த காலங்களிலும் கொடுக்கப்பட்ட அதற்கு அதற்கு ஒப்பனை வழங்குகின்ற நிகழ்ச்சி பல கட்டங்களிலே செய்யப்பட்டிருக்கின்றது. கௌரவ திகாம்பரம் அவர்கள் இருக்கிற காலத்திலும் செய்தது, கௌரவ தொண்டமான் இருந்த காலத்திலும் இது செய்யப்பட்டது. ஆனால் உண்மையான ஒப்பந்த அந்த அந்த இந்த இந்த குடி அதாவது கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அஹ், சொல்ல விரும்புகின்றோம். அதுக்கு நான் நினைக்கிறேன் அமைச்சர் முயற்சி செ- எடுத்திருக்கின்றார். ஆகவே ஒப்பனை நல்ல முறையிலே கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வெறும் காகிதங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற வேலையிலே ஈடுபடக்கூடாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.